என்ன சாதாரண காரியம் இல்லைங்க. அதுதான் டிரான்ஸ்கிரஷன் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க இங்கிலீஷில், மீறுதல்னு தமிழில் மொழிபெயர்க்கிறாங்க. அதில் என்ன, லைனை கிராஸ் பண்ணுறது. இந்த லைனுக்கு அப்புறம் போகாதன்னு லைனை போட்டாச்சுங்க. லைன் ஒன்றும் இன்விசிபிள் லைன் இல்லை, பார்க்கக்கூடாத லைன் இல்லை. கோடு கிழிச்சு தாண்டாத, தாண்டா செத்தன்றான். பார்த்துடலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு தாண்டுறது. அந்த கொழுப்பு, அந்த திமிரு, அந்த ஆணவம், அந்த கர்வம். நான் நினைச்சதை செய்வேன், அவர் என்ன பண்ணுவாரா, சாகடிச்சிருவாரா, செத்துருவேனா நான்? அதுக்கேற்ற மாதிரி பிசாசு வர்றான் பாருங்க. எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? இல்லை, இந்த கனியை சாப்பிட்ட சாகவே சாவாயின்னு சொன்னாரு. அவன் சொல்றான் சாகவே மாட்டாய், surely you will not die. அப்படி ஆப்போசிட்டா சொல்றான் பாருங்க. அந்த பாவத்தின் வேர் அங்கதான் இருக்குது. அவனுக்குள்ள இருக்கிற அந்த முரட்டாட்டம். கர்த்தர் சாகவே சாவான் என்றாரு. பிசாசு சொல்றான் சாகவே மாட்டேன், பயப்படாத, சாப்பிட்டு பாரு, சாக மாட்டேன், நீ ஒன்றும் ஆகாது, சாப்பிட்டு பாரு அப்படிங்கிறான். அப்ப பாவம்ங்கிறது நான் சொல்றேன், இப்படி சொன்னாதான் வழங்கும். ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லைங்க. கர்த்தருக்கு எதிராக மனிதர்கள் தொடுக்கிற போர். தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு எதிராக மனுஷன் கிளம்பி அவனுடைய திமிரையும் ஆணவத்தையும் காட்டுகிறது தான் பாவம். அவருக்கு விரோதமா செய்கிறது பாவம். அவருக்கு எதிராக போர் தொடுக்கிறது, அவருக்கு எதிராக முரட்டாட்டம் பண்றது. நான் பண்றேன், நீர் என்ன பண்ணுவீர் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் பாவம். லேசான மிஸ்டேக் இல்லை இது. இது பெரிய ஆணவம், கர்வம், திமிர். என்ன பண்ணிடுவீர் பார்த்தலாம், சாகவே சாவனா எப்படி சாரம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் செய்கிறான். அப்படிப்பட்ட மனுஷனை கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்காம அவனை அன்னைக்கே நரகத்துக்கு அனுப்பிச்சு அவனுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் ஆக்கியிருக்கலாம். ஆனால் அவனை தேடி வர்றாரு. பாவிகளை ரட்சிக்க உலகத்துக்கு கிறிஸ்து இயேசு வந்தார்னு வேதம் சொல்லுது. இப்படி கெட்டு போனவனை, இவ்வளவு திமிர் பண்ணவனை, இவ்வளவு கர்வம் கொண்டவனை, தேவனுக்கு விரோதமாக போர் தொடுத்தவனை, ஒரு முரட்டாட்டத்தை பண்ணவனை தேடி வர்றார். அதுதான் ரட்சிப்பு. பாருங்க, இந்த சின்ன பசங்களுக்கு, இந்த காலத்து பசங்களுக்கு அந்த காலத்தில் காரியங்கள் எப்படி இருந்ததுன்னு இன்றைக்கெல்லாம் விளக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய காரியம் புரிய மாட்டேது. அந்த காலத்து ஃபோன், லேண்ட்லைன் எடுத்து ஹலோன்னீங்கன்னா கேட்காது. அது 4 தெருவுக்கு கேட்குற மாதிரி சொல்லணும். ஹலோ ஹலோ ஹலோன்னு. எந்த தெருவில் இப்படி நடந்து போயிட்டு இருந்தாலும் சத்தம் கேட்கும், ஹலோ ஹலோன்னு சத்தம் கேட்டுன்னு இருக்கும். பாவம் அந்த ஆள் ஒன்றும் இல்லை, பக்கத்து தெருவில் இருக்கிறவன்ட்ட தான் பேசுகிறாரு. இதுக்கு இங்கேருந்து கத்திரலாம். ஃபோன் அந்த அளவில் வேலை செஞ்சிட்டு இருந்தது பாருங்க அந்த காலத்தில். அது இந்த காலத்து பசங்களுக்கு விளங்காது. ஆனால் அந்த காலத்தில் அந்த ஃபோனில் ஒரு இன்பம் இருந்தது எங்களுக்கெல்லாம். அது என்னென்னா, ஒருத்தன் பிடிக்கலன்னா அவன் சண்டைக்கு வர்றான், ஃபோனில் திட்டிகிட்டு இருக்கிறான், சண்டை போடுறான்னா ஹேங் அப் பண்ணுவோம் ஃபோனை. ஹேங் அப் பண்ணுறதுலேயே அவன் பலாருன்னு அரைஞ்ச மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஃபோன் ஹேங் அப் பண்ணுறது தெரியுமா அவங்களுக்கு? சின்ன பசங்களுக்கு தெரியாது பாரு.